என்னடா இது? இட்லி மாவுல தோசை ஊத்துக்கூடாதுன்னு ஆல்ரெடி வார்ன் பண்ணிருக்கனா இல்லையா?
அக்கா, பக்கத்தில் ஆர்எஸ் கேட்டரிங் இருக்குல்ல, அவன் மாவே இல்லாமல் தோசை சுடுறான், பாலே இல்லாமல் டீ ஆத்துறான். ஆனால் அவனுக்கு தானே ஆர்டர் குவியுது. நம்ம மட்டும் நேர்மையாக இருந்து எனத்தை கண்டோம்? போக்கா.
நேர்மையா இருந்து என்ன பண்ண போறோமா? நேர்மையா இருந்தா என்ன வேணா பண்ணலாம். மனிதனோட அடிப்படை தேவையே மொத்தம் மூணு விஷயம். அதுல மொத விஷயம் சாப்பாடு. அதுல ஒரு சின்ன குறை வரக்கூடாது. தோ இங்க நிக்கிறார்ல எங்க தாத்தா ராமு, அவருக்கு எங்க பாட்டி கல்பனா சொல்லி கொடுத்தது. ஒன்னு புரிஞ்சுக்கோ, நம்மள நம்பி அவங்க பசியோட வராங்க. நம்ம அதுல எந்த குறையும் வைக்க கூடாதுடா. இட்லி மாவுல தோசை ஊத்தலாம், ஆனா அது எல்லாரும் பண்றாங்கன்னு நம்மளும் அதே தப்பு பண்ணக்கூடாதுடா.
சாரிக்கா, ஹெராப்டர் பண்ண மாட்டேக்கா.
சரியா? போ, போயிட்டு தோசை மாவு ரெடி பண்ணு, எடுத்துட்டு போ.
சரி, இந்த தோசையை கொத்து தோசை போட்டுற வேண்டியதேன்.
போய் தோசை மாவுல ஊத்து. ம். என்ன தாத்தா, இன்னைக்கு ஆர்டர்லாம் வண்டியில் ஏத்தியாச்சா?
அதெல்லாம் ஏற்றியாச்சுமா.
ம் சரி.
அப்புறம் இந்தாம்மா,
ம் என்ன தாத்தா இது?
நீயே பிரித்து பாரும்மா.
ம். ம்.